Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் 6 பேர்களுடைய உடலங்கள் தென்புல காசா பகுதியில் சுரங்கத்தின் உள்ளே சுமார் 20 மீட்டர் ஆழத்தில் மீட்கப்பட்டது தெரிந்ததே. இவர்களை அதிரடி தாக்குதல் ஒன்றின் மூலமாக விடுதலை செய்வதற்காக புறப்பட்ட இஸ்ரேலிய படைகள் வருவதற்கு முன்னதாக தாக்குதல் நடைபெற்று இவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. தென்புல காசாவில் இருக்கின்ற மிக மிக மோசமான மோதல்கள் நடைபெறுகின்ற ரெபா பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. தாம் போவதற்கு முன்னதாக ஹமாஸ் படையினர் இந்த கொடூர செயலை செய்து அவர்களை சித்திரவதை செய்து கொன்றுவிட்டார்கள் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. இதில் ஒருவர் கொர்ஸ்க் கோல்பெக் போலின் என்பவர். இவர் ஓர் அமெரிக்க இளைஞர். சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி பாடல் போட்டியில் கடத்தி வரப்பட்டவர்களில் இவர் ஒருவர். 23 வயதான இந்த இளைஞர் இஸ்ரேலிய அமெரிக்க பின்னணியை கொண்டவர். தன்னுடைய பிறந்த நாளை அந்த பாடல் நிகழ்ச்சியில் அவர் கொண்டாடிய பொழுது கடத்தி செல்லப்பட்டார். கடந்த மே மாதம் அவருடைய காணொளி ஒன்று வெளியானது. தான் உயிருடன் இருப்பதாக கூறி தன்னுடைய பெற்றோரை உறுதியாக இருங்கள் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் இவருடைய மரணம் அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய 2 இடங்களிலும் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக 52 வயதுடைய இஸ்ரேலியர் ஒருவரை அதிரடி தாக்குதல் மூலமாக இஸ்ரேல் விடுவித்ததன் பின்னர் இந்த தாக்குதலை நடத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து ஹமாஸ் அமைப்பு கூறுகின்ற பொழுது, இப்பொழுது பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது, பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பேச்சுக்கள் உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கின்றன. இந்த நேரம் தேவையில்லாத வேலை பார்த்து இவர்களுடைய உயிர் இழப்பிற்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுதான் நேரடியாக தொடர்புடையவர் என்று ஹமாஸ் கூறியிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு எதிராக இப்பொழுது இஸ்ரேலில் ஆர்ப்பாட்டங்கள் வெடித்திருக்கின்றன. ஞாயிறு இரவு 7 மணிக்கு இஸ்ரேலின் பல நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. இஸ்ரேல் தலைநகரிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. பணைய கைதிகளை விடுதலை செய்யாமல், அவர்களினுடைய விடுதலைக்கான வேலைகளை செய்யாமல் மற்ற விடயங்களில் தேவையற்ற கவனத்தை செலுத்தியதால் தான் இந்த இழப்பு ஏற்பட்டது என்று குடும்பத்தினர் கூறுகின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் மரணமடைந்த 6 பேருடைய வீடுகளுக்கும் தொலைபேசி வழியாக பேசி ஆறுதல் கூறினார். ஆனால் 2 குடும்பங்கள் மட்டும் இஸ்ரேலிய பிரதமருடன் பேசுவதற்கும் அவருடைய ஆறுதலை கேட்பதற்குமான காலம் முடிந்துவிட்டது. நமது குடும்பத்தவர் இறந்து விட்டார்கள், இனிமேல் அதற்கு இஸ்ரேலிய பிரதமருடைய ஆறுதல் என்று அவர்கள் கேட்டு அவருடன் தொலைபேசி வழியாக பேசி அவருடைய இரங்கல் செய்தியை ஏற்க நிராகரித்தும் விட்டார்கள்.
இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கடத்தி செல்லப்பட்ட 6 இஸ்ரேலியர்களையும் கொன்றவர்கள் யார் என்பது தமக்கு தெரியும் என்றும் அத்தனை பேரும் கைது செய்யப்படுவார்கள் என்றும் இதற்கான கணக்கு தீர்க்கப்படும் என்றும் சவால் விட்டிருக்கின்றார். சவாலுக்கு சவால் விட்டு கொண்டு செல்லுகின்ற பொழுது நிலத்தடி சுரங்கத்தில் ஆங்காங்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் இஸ்ரேலியர்களுடைய உயிர்கள் தான் போய்கொண்டிருக்கின்றது என்பதுதான் ஆர்ப்பாட்டக்காரர்களுடைய குரலாகும். இஸ்ரேலிய பிரதமருடைய எதிரணி தலைவர் ஜாயிர் லப்பிட் வேலை நிறுத்தம் ஒன்றிற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இதற்கிடையில் மேற்கு கரையில் கடுமையான தேடுதல்களை நடத்தி கொண்டிருக்கும் இஸ்ரேல் 20 வரையான பாலஸ்தீன பயங்கரவாதிகளை கொன்றதாக கூறியிருந்தது. அதற்கு பதிலடியாக காவல் சாவடியில் வேகமாக வாகனத்தில் சென்ற யாரோ 3 இஸ்ரேலியர்களை படபடவென சுட்டு கொன்றுவிட்டு அந்த இடத்திலிருந்து மறைந்து விட்டார்கள். இது இஸ்ரேலுக்கு அடுத்த பெரிய அடியாக இருக்கின்றது. இறந்தவர்களில் 2 பேர் 30 வயது உடையவர்கள், ஒருவர் 50 வயது உடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. காசா போரின் பின்னதாக மேற்கு கரை பகுதி இப்பொழுது மிக மோசமான ஒரு நிலையை அடைந்திருக்கின்றது. இறந்துவிட்ட அமெரிக்க இஸ்ரேலியரனுடைய மரணம் குறித்து அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய இதயமே வெடித்து விட்டது என்று கூறியிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பினர் அவர்களை கொன்றிருப்பதனால் ஹமாஸினுடைய செயலை ஆதரிக்க முடியாதென்றும் பேச்சுவார்த்தைகளின் மூலம் தீர்வை காண வேண்டும் என்றும் இத்தகைய செயல்கள் அர்த்தமற்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமைதியொன்றை காண்பதற்காக நாங்கள் இரவு பகலாக உழைக்க நீங்கள் இப்படியான வேலைகளை செய்து கொண்டிருந்தால் எப்படித்தான் அமைதியை காண்பது என்றும் ஜோ பைடன் இருதரப்பையும் பார்த்து கேட்டிருக்கின்றார். ஆப்பிரிக்காவில் சூடானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போர் இன்று 500வது நாளை எட்டி தொட்டிருக்கின்றது. அரச படைகளும் RSF என்கின்ற ஆயுத குழுக்களும் இப்பொழுது கடும் மோதலில் ஈடுபட்டிருக்கின்றன. ஒருபுறம் அரசிற்கு ஆதரவாக ரஷ்யாவும் சூடானினுடைய கரையோர பகுதியில் செங்கடலை அண்டி ஒரு கடற்படை முகாமை அமைப்பதற்காக சூடானிய அரசுக்கு உதவியபடி ரஷ்ய படைகளும் அதற்கு மாற்றீடாக அதனுடன் சண்டையிடும் RSF ஆயுத குழுக்களுக்கு உக்ரேனிய படைகளும் நின்று ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்றன. இரண்டு பகுதியும் பேரழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சண்டையில் இதுவரை 1 கோடி மக்கள் சூடானில் இடப்பெயர்விற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். 8 மில்லியன் மக்கள் மோசமான இடப்பெயர்வுகளை சந்தித்து ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். 26 மில்லியன் மக்கள், அந்த நாட்டினுடைய மொத்த சனத்தொகையில் சுமார் அரை பங்கு மக்கள் பட்டினியில் மரணிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு அவசர உணவு போகாவிட்டால் சூடானில் போரின் மரணங்களை விட பட்டினி மரணங்கள் பெருமரணங்களாக மாறப்போவதாக ஐக்கிய நாடுகள் சபை கூறுகின்றது. இதற்கிடையில் அமெரிக்கா எடுத்த பேச்சுவார்த்தை முயற்சிகளும் சமரச முயற்சிகளும் தோல்வியடைந்திருக்கின்றன. சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற பேச்சுக்கள் தோல்வியடைந்த பின்னர் நிலைமை மேலும் மோசமடைந்து செல்லுகின்றது.
மேலதிக உதவிகள் போய் சேராவிட்டால் பாரிய பிரச்சனையாக மாறிவிடும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நாட்டில் சுகாதாரத்துறையானது முற்றிலும் முறிவடைந்து விழுந்து விட்டது. பட்டினி அதை வென்று விட்டதென்றும் கூறப்படுகின்றது. தொண்டு நிறுவனங்கள் உதவி செய்ய வளங்கள் போதாமல் கடுமையான நிலையில் இருக்கின்றன. முன்னணி அரங்க மோதல் பகுதிகளுக்கு செல்வதென்பதை கற்பனையே பண்ண முடியாத அளவிற்கு அங்கு எதுவும் நடக்கலாம் என்கின்ற சூழல் இருக்கின்றது. உக்ரைன் காசா போரை விட படுபாதகமான ஒரு போராக இது இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. 4 லட்சம் பேர் உள்ளூர் இடப்பெயர்வுகளில் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றும் இவர்களுக்கு உதவ வழியில்லை என்றும் இந்த 500வது நாள் போரில் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது உக்ரைனிய படைகள் பெருந்தொகையாக இந்த போர்க்களத்தில் நிற்கின்றன என்பது ஓர் அதிர்ச்சி செய்தியாகவே இருக்கின்றது. ரஷ்யா ஐரோப்பாவிற்குள் வராமல் தடுப்பது மட்டுமல்ல, ரஷ்யா ஆப்பிரிக்காவிற்குள் வராமல் தடுப்பதற்கான வேலையையும் இப்பொழுது உக்ரைன் தான் செய்து கொண்டிருக்கின்றது. எனவே ரஷ்யா உக்ரைன் போரை விடப்போவதில்லை, அதுபோல உக்ரைனும் ரஷ்யாவை விடப்போவதில்லை. இந்த போர் இன்றோ நாளையோ முடியப் போவதில்லை என்பதற்கு சூடானில் உக்ரைனிய படைகளும் ரஷ்ய படைகளும் நின்று இருதரப்பையும் தூண்டிவிட்டு போரை நடத்தி கொண்டு இருப்பதானது இவர்களுடைய பகை இன்று நாளை முடியும் பகை போல தெரியவில்லை. எனவே இது உக்ரைன் ரஷ்ய போர் அல்ல, சர்வதேச அதிகார சக்திகளினுடைய ஆள்புல ஏகாதிபத்திய போட்டியினுடைய வெளிப்பாடே உக்ரைன் போரும் சூடான் போரும் என்றால் அது மிகை கூற்று அல்ல என்பதையே இந்த நிகழ்வுகள் தெளிவாக காட்டுகின்றன. உக்ரைனிய ரஷ்ய போர்க்களம் பெரும் சூடறிக் கொண்டிருக்கின்றது. பிரிட்டனினுடைய உளவு பிரிவு வழங்கியிருக்கின்ற கடைசி நேர தகவலின்படி உக்ரைனுடைய டொனியட்ஸ் பகுதியை கைப்பற்றுவதற்குரிய கேந்திர முக்கியத்துவமான நகரத்தை ரஷ்ய படைகள் நெருங்கிவிட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.